ஹலோ மக்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். அது செம்மையாக சூப்பராக எல்லாம் சிக்கன் மசாலா, பெப்பர் ரிப்பர் எல்லாம் போட்டு, மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து பட்டர் போட்டிருக்கோம், நெய் போட்டிருக்கோம், அது சேர்த்துருக்கோம். சேர்த்து அதிலே வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வதக்கி எடுக்கிறோம். இப்போ வந்து அது கூட வந்து நம்ம வந்து குடமிளகா வந்து க்ரீன் உள்ளது வந்து சேர்த்துருக்கோம். அதில் வந்து எல்லோ கலர் குடமிளகாவும் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாம் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். என்னென்ன போட்டு சேர்த்து பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்ற இந்த வீடியோ வந்து லைவ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த லைவ் வீடியோவில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து லைவ் வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா அந்த லைவ் வீடியோ போய் பாருங்கள். ஸோ அதில் நான் என்னென்ன ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கேன் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது தான். ஸோ நீங்கள் எந்த ஃபுட்டு பண்ணாலும் நிறையா இஞ்சி பூண்டோ நிறையா சேர்த்துக்குங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க உணவில் சேர்த்து. அது போக அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நடங்க. என்ன ஃபுட் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து அரை மணி நேரம் நடங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு உடம்புக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா வதக்கியாச்சு, வதங்கிடுச்சு. ஸோ வெந்துருச்சு. இது நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து சாப்பிட்லாம், எடுக்க எடுக்கலாம். ஸோ அந்த எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சிக்கன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ரொம்ப ட்ரையாக வெறும் சிக்கன் மட்டுமே வந்து நம்ம வந்து நெய்யிலேயே வந்து ஃப்ரை பண்ணி அப்படியே வந்து நெய் ஊற்றி சும்மா நெய்யிலேயே வந்து நம்ம வந்து அதை வந்து வறுத்து எடுத்திருப்போம். மசாலா போட்டு செம்மையாக சூப்பராக. ஸோ நிறையா பேர் வந்து எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த சப்போர்ட் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. ஸோ இன்னமும் வந்துட்டு நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா ஃபுட் நிறையா வெரைட்டியாக வந்து நல்ல நல்ல ஃபுட்டு போடுறதுக்கான எனக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற ஃபாலோஸ் என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விட்டு அப்படியே வந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ நிறையா பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இப்போ வாங்க, நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சிக்கனை எடுத்துடலாம், எடுத்துகிட்டு சாப்பிட போவோம். வாங்க, இதான் வந்து இப்போ வந்து ரெடியான சிக்கனு. ஸோ இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் பீஸை மட்டும் ஸோ எடுத்துகிட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எப்பவும் போல் வழக்கம் போல் தான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஒரு சைடிஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நம்ம வந்து சலாத்தா மாதிரி ஒன்று பண்ணுவோம். ஸோ அது வேறு ஒன்றும் இல்லை, வெங்காயம் ஸ்லைஸு, லெமன் ஸ்லைஸு, ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸோ இந்த மாதிரி இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ இப்போ அதுதான் வந்து நம்ம வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது சாப்பிடும்போது நம்ம அதுவும் ஒரு ஒரு பீஸு லெமன் புழிஞ்சு விட்டு அந்த ஆனியன் இதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இப்போ இதுலேயும் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம என்னுடைய வீடியோ எல்லா வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஃபுட்டுமே வந்து ஸோ இதே ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் லெவலில், ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் அந்த சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே ரொம்ப கசகசன்னு கொச கொசன்னு ரொம்ப நீட் இல்லாமல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தையும் வந்து இதில் வந்து பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த இந்த வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கா, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், பாய் எல்லாருக்கும்.